இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜனவரி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் திருநாள். மேஷராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுக்கு பூரிப்பு, சந்தோஷம், பெரிய மாற்றம், நினைத்த எல்லா காரியங்களும் கைகூடுவதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. அவசியமே இல்லாத டென்ஷன், அவசியமே இல்லாத கோபம், இதை மட்டும் பார்த்துட்டா போறோம், வேற எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க நம்பிக்கையோட நின்னா சரி, எல்லாமே உங்களை சார்ந்து நன்மைகள் மட்டும் அதிகமாக நடக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே வேகமாக செயல்பட்டு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நாள். மனசுக்கு மகிழ்ச்சி, மனசுக்கு சந்தோஷம், என்ன வேணுமோ அது நடக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து எதிர்பாராத கிஃப்ட் எல்லாம் வரக்கூடிய நாளா இருக்கப்படுது. குஷியான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அந்த மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே வருவீங்க. ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் பஞ்சாயத்துக்கள் ஓயும் முடியும். மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் அகலும். தேவையில்லாத பயம் காணாமல் போகும். சந்தோஷமா இருக்கக்கூடிய நாள். குழந்தைகளோட ரொம்ப ஆரவாரமான கொண்டாட்டத்தை ஈடுபடக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். நம்பிக்கையை அதிகமாக கொடுக்கக்கூடிய நாள். வேகமாக பல காரியங்களை முடிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. சுப விரயங்கள் மெயினாக படிப்புக்காக, நண்பனுக்காக, பயணங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபார திருப்தி, தொழிலில் நல்ல முன்னேற்றம் எல்லாம் கலந்த கலவையாக பார்த்து மகிழக்கூடிய அற்புதமான நாள். தேவையே இல்லாத கவலை, தேவையே இல்லாத பிரச்சனைகள் முடியும். நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஒரு விஷயத்துல நீங்க நம்புனீங்கன்னா அந்த விஷயம் சூப்பராக நடக்கும். எந்த ஒரு தேவையில்லாத பயமோ கலக்கமோ இல்லாமல் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமான இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வது. மெயினாக நான் சொல்றது வாராகி அம்மன் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பொன்னிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக பொருள் மாற்றம், இட மாற்றம், தொழிலில் பெரிய மேன்மை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்கும். பெரிய எதிர்பார்ப்புகள், இது நடக்காதுன்னு சொல்கிற விஷயம்லாம் ஈஸியாக நடக்கும். எந்த கவலையும் வேண்டாம். அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மெயினாக இந்த மாதிரி நாட்களில் தொழிலுக்காக நிறைய புது ஸ்ட்ராட்டஜி, கேமிங் இதெல்லாம் பிளான் பண்ணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள், சந்தோஷம் நிறைந்த நாள், மனசுக்கு அமைதி கொடுக்கக்கூடிய நாள், தெய்வ அனுகிரகம் முழுமையா இருக்கக்கூடிய நாள், எல்லா விதமான சந்தோஷத்தையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிங்க பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிழி பச்சை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். மன அமைதி, மன சந்தோஷம் மட்டும் கிடையாது, பொதுவாக கன்ஃபியூஷனும் அதிகமாக இருக்கும். ஒரு இடத்துக்கு போக வேண்டியது வேற பஸ் ஏறிடுவீங்க. ஒரு இடத்துக்கு போய் ஒரு இடத்துல வைக்க வேண்டிய பர்ஸை வேற இடத்துல வச்சுட்டு மறந்துட்டு அங்கே வச்சேன்னு சொல்லி வீட்டில் சண்டை போடுவீங்க. இந்த மாதிரி காமெடியான சமாச்சாரங்கள் நிறைய நடக்கும். கோவத்தை கண்ட்ரோல் பண்ணால் இந்த நாள் உங்களுக்கு அடி விழுகாமல் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக பட்டீஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றியை நிறைய கொடுக்கக்கூடிய நாள், ஓய்வு எடுக்கக்கூடிய நாள். ரொம்ப அதிகமாக டென்ஷன் ஆகிறது, பிரச்சனை ஆகிறது, கோவப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குன்னு சொல்லலாம். பொறுமைதான் முக்கியம். நீங்க பொறுமை இல்லைன்னா கண்டிப்பா பிரச்சனையாகும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பொறுமையா எல்லா விஷயத்தையும் முடிக்கக்கூடிய நாள். மெயினா குரு பார்வையுடன் இருக்கிறனால இன்றைய நாள் பெரிய ஏற்றங்கள், எதிர்பாராத லக்குனால நிறைய பேருக்கு வரன் அமையறதுங்கிற மாதிரி ரொம்ப யோகமா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் மெயினா கடன் கேட்டால் உடனடியாக கிடைக்கும். நிறைய பேருக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகிறது, வெளியூர்ல இருந்து ஊருக்கு வர்றது, நிறைய பிரயாணம் செய்து கொஞ்சம் ஓய்வெடுப்பது, இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியா இருக்கும். வேலை செய்யணுங்கிற இன்ட்ரெஸ்டே வராது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இதை மட்டும் பார்த்துங்க, பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்க நம்பத்தகுந்த பல விஷயங்கள் சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கன்ஃபியூஷன்ல இருந்து ஃபர்ஸ்ட் வெளியே வருவீங்க. குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். லைஃப்ல நல்ல முன்னேற்றம், மேலும் மேலும் பெரிய ஒரு வெற்றியை காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எல்லாமே நமக்கு சார்ந்து நம்ம மட்டுமே செய்யக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மெயினாக தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கனால எல்லாமே உங்களை சார்ந்து நன்னா நடக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் நல்லா இருக்கு. சுகஸ்தானம் நல்லா இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக எந்த விஷயத்தையுமே ஈஸியாக முடிக்கலாம். கவலைப்பட வேண்டியதில்லை. ஐயோ இது போயிடுச்சே, இது சரியா இல்லையேன்னு ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா அது நடந்துடும். மெயினாக பத்து பேருக்கு பாடம் எடுக்கிற மாதிரி இன்றைய நாள் நடக்கும். நிறைய பேருக்கு வங்கிகளுக்கு சென்று ஒரு சலானில் கையெழுத்து போட்டு ஒரு விஷயத்தை முடிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.